பார்த்தீங்கன்னா அந்த புயல் கிடக்கிறது இன்னும் ஒரு கொஞ்சம் வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு 12லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியுது அப்படி மழை வெள்ளம் எல்லாம் போட்டிருக்காண்டு உங்களை பார்த்தாலும் தெரியும் நினைக்கிறேன். உண்மையிலே எங்கே இருக்க மக்கள் சரியாக கஷ்டப்படினோம். ஏன்னா அப்படி வெள்ளங்கள் வந்தாலும் தொழில்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு கடையெல்லாம் பூட்டிட்டினோம். வீட்டுக்குள்ளே போட்டுதாம்மா. ஆ
வாகனங்களை 2 மணிக்கால நிப்பாட்டுங்களே கொஞ்சம்.
நாங்கெல்லாம் சாமான்கள் எல்லாம் மேலே தூக்கி வச்சுட்டோம். பிளேட் வெறும் மரம் தான் கிடக்கு. தண்ணி பூந்தா பூரட்டன் விட்டுட்டேன். ஒரு காலம் அவங்களுக்கு வெள்ளத்துக்கு ஒரு விதமான பூக்கள் ஒன்றும் யாருக்கும் இல்லை. மோசம் போயிட்டாரு. ஒன்றும் இல்லை.
இப்படி தான் போகுது. பார்த்தீங்கன்னா மழை வர வர வந்து கூடிக்கொண்டே போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு அந்த புயல் கடக்க போகுது இலங்கையை விட்டு. அதனால வந்து மழை கூடிக்கொண்டு போகுது. பார்த்தீங்கன்னா தெரியுது அப்படி மழை பெய்து கொண்டு இருக்கிறது. கரும்பு புயல் முகத்தில் அப்படி இருக்கு பாருங்க. ஆட்டோ வந்தது வந்தால் நின்றுட்டுது அந்த மழை வெள்ளத்தால். வணக்கம் ரோகளே, welcome back my channel. நான் தான் Mr.Sumith. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா காரைநகர் பிரதேசத்தில் நிற்கிறேன். யாழ்ப்பாணத்தில் அதிகளவான மழை பெய்து கொண்டிருக்கிறது. உங்க எல்லாருமே இங்கே நியூஸ் சேனலில் பார்த்துருப்பீங்க. இந்த கடற்கரை கடலோர பிரதேச மக்கள் வந்து கூடுதலாக சரியாக பாதிக்கப்பட்டிருக்கணும். அங்கே கடற்கரை பிரதேசங்களுடைய வீடுகளுடைய நிலைகள் என்ன மாதிரி, அதை விட பார்த்தீங்கன்னா இந்த மழையின் கோரத்தால் வந்து எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். அதை விட பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு இந்த புயல் வந்து கடக்கிறதாக சொல்லியிருக்கணும். புயல் வந்து கடக்கிறதால வந்து அதிகமான மழை காற்றுகள் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இருக்கக்கூடிய இந்த யாழ்ப்பாண பகுதியிலும் குறிப்பாக காரைநகரில் இருக்கிற பகுதிகளோட மழையால் வந்து எவ்வளோ பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குதுன்னு பற்றி இந்த காணொலி வாயிலாக பார்க்கலாம். எங்கள் சேனலில் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா Mr.Sumith சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் ஐக்கன் தட்டிட்டு பாருங்க. அப்புறம் தொடர்ந்து போகிற வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். தொடர்ந்து காடிகளுடன் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பார்த்தீங்கன்னா பொன்னால கடற்கரை பகுதி, பொன்னால கடற்கரை பகுதி ஒரு அமைதியான முறையில் அப்படியே இருக்குது. இதால் வந்து தான் கடல் வந்து அமைதியாக இருந்தால் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பொன்னால கடற்கரை பகுதி புகை மண்டலமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாறால் வந்து மலையை நினைச்சிருந்து வந்து மீன் தூண்டில் போட்டு பிடிச்சி கொண்டிருக்கிறார். ஐயால போய் கதை இப்போ என்ன மாதிரியாண்டு ஐயாடக்க என்ன மாதிரி ஐயா, என்ன மாதிரி கரையில் எப்படி விட்டதோ விளங்கல?
எனக்கு கொஞ்சம்.
கொஞ்சம் தானே. கொஞ்சம் காத்தடிச்சா பிடிக்கப்படும் போல. என்ன விட்டது பாப்போம். இது என்ன மீன்கள்? ஆ, வளம் பண்ணி சொல்லுங்க. பார்த்தீங்கன்னா தெரியுது. ஏன் மழை கிடந்து பிடிக்கிறீங்க? என்ன ஏன?
என்ன செய்ய?
எவ்வளோ நேரம் அப்படி இருந்து?
காலம் வந்தாங்க.
சரி, காலை வந்து இவ்வளோ நேரம் பிடிச்ச நீங்கள்?
ஆமாம்.
என்ன மாதிரி வீடு வெள்ளம் வந்துட்டு இல்லை ஏன்னா? பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க, அப்படி வெள்ளம் இருக்குதாண்டு. ஒரு குடிமனை தானே ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா அம்மா ஒரு ஆள் இடையில காற்றுல அப்படி பிடிச்சி போய் கொண்டிருக்கிற அப்படின்ட்டு. ஓகே, அந்த வீட்டால் எப்படி தண்ணி ஓடிக்கொண்டிருக்கண்டு. பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கால இப்படி வெள்ளம் போய் கொண்டு பாருங்க. அந்த கடற்கரைக்கு இந்த வீட்டுக்குள்ளே இந்த வந்து குடியிருக்கக்கூடிய பகுதி தானே. அந்த கேட்டை பாருங்க, எப்படி தண்ணி நிற்குது. அந்த பாருங்க, இந்த வீட்டுக்கெல்லாம் எப்படி வெள்ளம் பூந்துட்டுதுண்டு. இவ்வளோத்துக்கு வெள்ளம்.
மழை வந்து பார்த்தீங்கன்னா குறையிற மாதிரியே இல்லை, பெய்து கொண்டே இருக்குது. இன்னைக்கு 1 மணி அளவில் வந்து அந்த புயல் கடக்கிறதாக சொல்லியிருக்கிறோம். அதாவது அறிவித்தல்கள் வந்திருக்குது. என்ன மாதிரியான்னு தொடர்ந்து பார்க்கலாம். நான் இப்போ கார்னர் பகுதியெல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா கார்னர் பாலம் சைட் வந்து அந்த புயல் கடக்கிற டைம் வந்து நாங்கள் நிப்போம் பண்ணிக்கிறேன். கூடுதலாக இருக்கக்கூடிய வீடுகள்லையும் நான் எவ்வளோ மழை பெஞ்சு தண்ணி நிற்கிறதோ நான் தொடர்ந்து காட்டி கொண்டிருக்கிறேன். இந்த காணொலியோட இணைஞ்சிருங்க. பார்த்தீங்கன்னா மழை குறையிற மாதிரியே தெரியல, ஆனால் தண்ணிகளும் வெள்ளங்களும் ஓடிக்கொண்டே இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்களுமே ஃபுல்லாக நனைஞ்சு போயிட்டோம். அதே மாதிரி பாருங்கள், இங்கே இருக்கிற வீடுகள் வந்து எவ்வாறு இருக்குன்றதை பற்றி உங்களுக்கு பார்க்க தெரியுது. பாருங்கள், அந்த வெள்ளம் வீட்டில் எப்படி அந்த வெள்ளம் வந்திருக்காண்டு. வெள்ளப்பத்தை பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டை பிரித்து கொண்டு போகுது பாருங்க. அப்படி அந்த ரோட்டுக்கு மேலே தானே பாஞ்சு கொண்டு இருக்குது. இப்படியே வந்து
அண்ணன் சரியான வெள்ளம் அண்ணன் எங்களுக்கு இந்த அன்பு போங்க.
வெள்ளம் வேண்டாம் உங்களுக்கு.
அண்ணா சரியான வெள்ளம். அங்கால ஊர் மேலே என்ன அங்கால வீடுகள் கிடக்கானே, அங்கால வீடுகளே ஓட, அங்கால வீடுகள் கிடக்கடா. அது இதை எடுத்து விடு, எடுத்து விடாத, மூடி விடு, மூடி விடு. அண்ணா மூடி விடாதே, இதை மூடி விடுறதோ. ஆ அதுதான் என்னண்டா, இந்த வெள்ளம் இஞ்சாலையும் நிற்க இயலாது, அங்காலையும் போக இயலாது. சொல்ல அதான் சொல்லுங்க. ஓ சொல்லுங்க. கேர்னரில் நிற்கிறேன்.
பார்த்தீங்கன்னா அந்த புயல் கிடக்கிறது இன்னும் ஒரு கொஞ்சம் நிமிஷம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா 1 12 2 12:43 ஆகுது. இன்னும் கொஞ்சம் நிமிஷம் இருக்குது. ஆனால் மழை வந்தீங்கன்னா வேண்டாம், அதிகமாக பெஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ அந்த புயல் இருக்கிற பகுதியில் நான் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குது. மழை வந்து இப்படியே கூடிக்கொண்டே வருது. இந்த கடற்கரை பகுதியில் நான் கடந்தா கூட நினைக்கிறேன் மழை குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மழை வர வர வந்து கூடிக்கொண்டே போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு அந்த புயல் கடக்க போகுது இலங்கையை விட்டு. அதனால வந்து மழை கூடிக்கொண்டு போகுது. நான் இப்போ பார்த்தீங்கன்னா 12:50 ஆகுது. இப்போ கார்னர் பாலத்தடிக்க போக போகிறோம். அந்த சூறாவளி கடக்கிற டைம் எப்படி அந்த இருக்குன்னு பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா தெரியுது அப்படி மழை பெய்து கொண்டு இருக்கிறது. காட்டும் புயல் முகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கடற்கரை பகுதியில் இப்படி அட மழை பெய்து கொண்டிருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த புயல் கடற்கரை டைம் வந்தபடியால் வந்து அதிகளவான மழைகளும் இப்படி கருமங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து நான் காட்டிக்கொண்டேன் பாரு. பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி போகாதால வந்து வெட்டி விடுறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஓடுறதுக்கு வந்து வெட்டி விட்டு கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே தெரியுது காரண பிரதேச சபையாக்கெல்லாம் அப்படி ஒரு மலைகளையும் நனைஞ்சு நனைஞ்சு உண்மையிலே அந்த பணிகளை செய்து வந்தே நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இருக்கா நினைக்கிறேன். ஏன்னா வீட்டு புக்குமனைகளுக்கு வந்து தண்ணி புகுந்தபடியால் அதை வெட்டி விட்டால் தான் இந்த கடற்கரை பிரதேசங்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படி வெள்ளம் அந்த பாயுது பாருங்க. ஓ வாவ், எப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எப்படி வெள்ளம் இருக்கான்னு பாருங்க. அந்த காலை பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வீட்டை பாருங்க, இந்த மட்டும் தண்ணி நிற்குதாண்டு. இதால் வந்து பஸ்ஸுகளில் போகிறதுக்கு தடை செய்ய சொல்லி பொதுமக்கள் சொல்லியிருக்கணும். ஏன்னா அந்த பஸ் ஓடுறதால வந்து வெள்ளம் வந்து உள்ளுக்க போகிறதால அந்த இதற்கால உள்ளுக்க போகுதான். அதால் வந்து தாங்கள் ஒன்றும் செய்ய முடியலை. கடைகளுக்குள்ளே போகிறதால சாமான் இருக்கபடியாக அந்த சரியாக பாதிக்கப்படுகிற வந்து இந்த இடத்த பாருங்க, எப்படி இந்த வெள்ளத்தால் தெரியுது உங்களை பார்த்தாலே தெரியுமான்னு நினைக்கிறேன் இப்படி வெள்ளம் நிற்குதாண்டு. நாங்கள் உண்மையிலே கஷ்டப்படணும். அப்படியே வெள்ளத்துக்கால சைக்கிள் ஓடி நடந்து போய் நினைக்கிறேன் பாருங்க.
இதுக்கு மேற்கே தண்ணி வந்தா நான் இன்னும் நாடு வேற வட்டி தான்
ஓ
வந்து இதை பிடிச்சி போடணும்.
ஆமாடா சார், அதுதானே.
திறந்து விட்டுக்காய்.
அடுத்தது நான் சுத்தி போட்டு வந்துடும் கதவு.
பார்த்தீங்கன்னா வேற வேற கால் மட்டத்தில் வெள்ளம் மட்டம் வந்து கூடிக்கொண்டு போகுது. ஏன்னா மழை வந்து அதிகரித்து கொண்டு போகிறதால. அங்கால வந்து நாங்கள் பைக்கில் போக முடியாதால நாங்கள் வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, நடந்த வரைக்கும் எவ்வளோ இதாக இருக்குண்டு. நடந்து போகவே கஷ்டமாக இருக்குது. அதில் பாருங்கள், எல்லாருமே நடந்து தான் பெரும்பாலும் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
ஓடிக்கொண்டிருக்கிறது. விடிஞ்சால் பணிஞ்சிடும்.
விடிஞ்சால் வடக்கு.
வெள்ளம் இப்போ வாய்க்கால் செய்ய வச்சுக்கணும். இருந்தாலும் வெள்ளம் கூட.
வளமையை விட கூட இந்த மாதிரி மழை கூட தானே ஐயா?
ஓ, வளமையை விட 3 மடங்கு.
3 மடங்கு கூட.
இந்த கடையில் எல்லாம் மண்ணு இருக்கு, எல்லா கடையிலும் இருக்கு. சில கடைகள் உள்ளுக்கே போயிட்டு அங்கே கடைகளுக்கு உள்ளுக்கு போயிட்டு.
இப்படி தண்ணி ஒழுக்க போயிட்டு. ஆட்டோ வந்தது வந்தது நின்றுட்டது அந்த மழை வெள்ளத்தால். அதை கண்டா முழங்கால் மட்டத்துக்கு தண்ணி நிற்குது. அவர் பாருங்க, அதில் நிற்கிறான பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. முழங்கால் மட்டத்துக்கு தண்ணி வந்துட்டு இந்த பஸ் ஸ்டாண்டை பாருங்க எப்படி இருக்காண்டு. அதில் வந்து பஸ் போக்குவரத்துகள் வந்து மாற்றிக்கொள்றதுக்காக மக்கள் கேட்டிருந்தவையா, ஆனால் இருந்தும் பஸ்ஸுகள் வந்து ஓடிக்கொண்டே இருக்குது. பாருங்க அவங்க எப்படி இருக்காண்டு.
இப்போ நான் குறிப்பாக எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா காரைநகர் 82 லைன். இது வந்து இது காரைநகருக்கும் யாழ்ப்பாணத்துக்கான ஒரு பிரதான வீதி. இந்த வீதியில் பார்த்துருப்பீங்க, காட்டு தொடர்ந்து காட்டி கொண்டு வந்தா எப்படி வெள்ளம் வந்து அங்கால போக போக உண்மையில கூட வெள்ளம், அங்கால போக பயமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சில பாம்புகள் பூச்சிகள் வந்தாலும் வந்து காட்டியிருப்பேன் எப்படி அந்த வெள்ளங்கள் இருக்குன்னு. இப்படியே தொடர்ந்து இன்னும் காட்டிக்கொள்றேன். இதோட பார்த்துருப்பீங்க. இந்த மக்கள் உண்மையில கஷ்டப்படினா இந்த அதிகளவான மழையாலையும் இந்த புயலாலையும் வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா. அதில் போன கார் வந்து நின்றுடுது. பின்ன தான் பெரிய நம்ம அந்த முன்னுக்கு மேலே அங்கே போயிடலான்னு நினைக்கிறேன்.
ஒரு நாள் கொஞ்சம் மழையம்மா இது இன்னும் மழை இருக்கு. ஆ ஆ ஆ
வீட்டுக்குள்ளே போட்டுதாம்மா?
வீட்டுக்குள்ள அரைக்கெல்லாம் போகுது.
ஆ தனியாக தானே இருக்கிறீங்க?
நாங்கள் நினைவு ஒரு அக்கா வார ஒரு தம்பியும் வார அதை இரவு வருவினா இப்போ பகலில் இது பெரிய சீரழிவாங்க.
தனியாக இருக்கு. ஆ ஆ அதுதானே
இது கோயிலில் தான் போயிருக்கோம். இந்த இருக்கையில மேலே அறையல் வெள்ளம் உங்க பாருங்க.
இந்த அதுதானே
இதெல்லாம் நிஜம்பி எல்லாம் மிதண்டி அரைக்கு மேலே ஏறுறது. இதை ஏற போகும், அது அரைக்க போகுது. உதச்சி கொண்டு வர அங்கே ஒன்றா போகுது. வாகனங்களை கொஞ்சம் 2 மணியால நிப்பாட்டுங்களேன் கொஞ்சம்.
வானம் அம்மா சொல்லி இருக்கிறேன், அறிவிச்சிருக்கிறேன் போல இருக்கு பிரேசவைக்கு.
இல்லை வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி போகுது. அந்த வானம் வந்து அடிக்கிறதால அங்கே மேலே இந்த விளிம்பு அடிக்கிற வழியாக உள்ளுக்கெல்லாம் போகுது. நம்ம கஷ்டப்படி
ஏன்னா இந்த அக்கலாக்கு பக்கம் அங்கால எல்லாம் வெள்ளம் குறைவு. நாங்கள் போனாங்க இதுக்கெல்லாம் சரியான வெள்ளம்.
இங்கே தான் மேற்கு ரோடு தான் கூட.
பாப்போம் கடை
அப்போ அம்மா நீங்கள் படுக்காங்க இப்போ இன்றைக்கு
இன்றைக்கு
இல்லை.
அம்மா தானே இரவுல இருந்து முழிப்பாதான் இருக்கிறீங்களா என்ன?
சமைச்சிட்டீங்களோ?
ஓ சமைச்சு போட்ட மத்தியானம்
ஆ அதனால கொஞ்ச நேரம்
வெள்ளம் இப்படி திடீரென இல்லை, வெறும் வாகனங்கள் தான் உதாச்சி கொண்டு இன்னும் பெருது.
வெள்ளம் கொஞ்சம் வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கிறது.
இதுகளெல்லாம் விழுந்து போச்சு.
கொஞ்ச நேரம் முடிச்சுன்னா ஓடிட்டு போயிடும்.
ஓடிடும்.
ஆனால்
அதான் வாகனத்தை கொஞ்சம் குறைச்சா கொஞ்சம் நல்லதாக இருக்கும்.
நல்ல
நல்ல என்ன
2-3 மத்தியாலம் குறைஞ்சா கொஞ்சம் தண்ணி ஓடிக்கொண்டு கேட்க பிறகு பிறகு வரும்.
பாப்போம் அம்மா. கடைக்காரங்க எல்லாரும் அறிவிச்சிருக்காங்க போல வாகனங்களை இதால விட வேண்டாம்னு சொல்லி பார்க்கலாம் அம்மா.
ஆ ஓ எல்லாம் சாமான்கள் எல்லாம் மேலே தூக்கி வச்சுருக்கோம் பிளேட்டுகளில்.
ஆ
வெறும் மரம் தான் கிடக்கா, அதுக்கு தண்ணி பூந்தா பூரட்டன்னு விட்டுட்டேன்.
வேற என்ன செய்யறது? என்ன கட்டுப்படுத்த இல்லாது, இதை கட்டுப்படுத்த இல்லாது.
என்ன செய்யறது? ஓ கட்டுப்படு. ஒரு காலம் அவங்களுக்கு வெள்ளத்துக்கு ஒரு விதமான பொருட்கள் ஒன்றும் தாரதும் இல்லை. ஒரு காலம் இவரும் மோசம் போயிட்டாரு, ஒன்றும் இல்லை.
ஆ
ரொம்ப தனியாக இருக்கிறீங்க.
ஒரு அக்கா வருவா, தம்பிக்கும் பாரு இரவு வருவினா அவ இரவு வரையில இன்றைக்கு பார்.
ஆ
நாங்கள் இந்த கோயிலுக்கு தான் போவோம்.
ஆ கோயிலில் போய் இருக்கிறதா இரவு?
பிள்ளையாரடியில் போய் இருக்க வேண்டிய கொஞ்சம் நேரம் முடியும் தானே என்ன செய்வோம்?
என்ன செய்யறது? கவனமா இருங்கம்மா, புயல் அடிக்க போகுது அங்கே இன்னைக்கு.
ஓ, புயல் அடிக்க போகுதோ?
அது மட்டும் கவனமா இருங்க. என்ன செய்யறது என்ன?
அந்த வெள்ளம் வெள்ளம் இல்லை குறைய நங்குது.
இதை கட்டுப்படுத்தலாம், அதுவா ஓடி வெளியில போனா தான் கட்டுப்படுத்தலாம் ஒழிய மற்ற விதங்கள்ல. ஆனா வெட்டி விடுறாங்களாமா, அங்க எங்க பாதையில வெட்டி விடுறாங்க வெள்ளம் மூடுறதுக்கு. பிரதேசம் தான் செய்து கொண்டு இருக்குது.
ஆ.
பார்ப்போம்.
நீங்க எங்க இருந்து வாரீங்க?
நாங்களும் இங்கால அப்படியே பார்த்து கொண்டு வாரோம்.
ஆ ஆ. அந்த அங்க நிக்க சொல்ல.
பார்த்தீங்கன்னா தெரியுது எப்படி மழை வெள்ளம் எல்லாம் போட்டிருக்காண்டு உங்களை பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். உண்மையிலேயே எங்கே இருக்க மக்கள் சரியாக கஷ்டப்படினோம். ஏன்னா அப்படி வெள்ளங்கள் வந்தாலும் தொழில்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு கடையெல்லாம் பூட்டிட்டினோம். என்னத்தை சொல்கிறேன்னே தெரியாது எனக்கு. ஏன்னா அந்த அதிகளவான வெள்ளம் மழையால் வந்து இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குது. நான் இந்த காணொலி நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு காணொலி மேலே சந்திக்க விடப்படுகிறேன். பார்த்துருப்பீங்க எப்படி இந்த வெள்ளம் வந்து உண்மையிலேயே பார்க்க ஒரு கவலையாக இருக்குது. இன்னொரு காணொலி சந்திக்க விட. நன்றி, வணக்கம்.